ஒரு காட்டில் ஒரு குட்டி யானை அதிகமான கர்வத்தோடு இருக்குதுங்க. ஏன் தெரியுமா? குட்டி யானை வந்து அது பெருசாக இருக்கிறனால, நான் தான் உருவத்தில் பெருசாக இருக்கேன், அதனால நான் தான் இந்த காட்டோட எஜமான், என்னால் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்குதுங்க. ஒரு நாள் அந்த குட்டி யானை மரக்கிளைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உடச்சி சாப்பிட்டுட்டே இருக்கு வரிசையாக. ஒரு மரக்கிளையை உடைக்கும் போது அதில் ஒரு சிட்டுக்குருவி, ஏ யானையே தயவுசெய்து இந்த மரக்கிளையை உடைக்காத, இதில் தான் நான் இருக்கிறேன், இதில் தான் நான் வாழ்கிறேன், அதனால இந்த மரக்கிளையை மட்டும் உடைக்காத, தயவுசெய்து நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே யானைக்கு கோவம் வந்துருச்சு. என்னது, நீ சொல்லி நான் கேட்குறதா? நீ இவ்வளோ சின்னதாக இருக்க பொடியே, நீ சொல்லி நான் கேட்கணுமா? அதெல்லாம் கேட்க முடியாது, எனக்கு உணவு, நான் அப்படி தான் உடைப்பேன் அப்படின்னு வேகமாக உடைக்குதுங்க. உடனே சிட்டுக்குருவி சொல்லுது, நான் சொல்லி நீ கேட்க வேணாம், நான் உருவத்தில் சின்னதான், ஆனால் உனக்கு எனக்கு ஒரு டாஸ்க் வச்சுக்கலாம், அந்த டாஸ்கில் நீ வின் பண்ண அப்படின்னா நீ சொல்கிறத நான் கேட்குறேன், அப்படி நீ தோற்று போயிட்ட அப்படின்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே யானை, என்னது உனக்கு எனக்கும் காம்படிஷனா? அப்படி என்ன காம்படிஷன் அப்படின்னு கேட்குது. நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்க. என்ன சொல்லுது தெரியுமா? அதாவது என்ன மாதிரியே நீ பறக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. யானை இருக்கட்டும், இந்த பொடியை இந்த சிட்டுக்குருவிட்ட நம்ம தோக்குறதா? நம்ம தோக்கவே மாட்டோம், நம்ம பறக்க தான் போகிறோம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக நானும் உன்ன மாதிரி பறப்பேன், காம்படிஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்க. அப்படின்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க ரெண்டு பேருமே. இப்போ இந்த யானை பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுதுங்க, ஆனால் அதனால பறக்கவே முடியல. அப்போ ஒரு கோழிக்கிட்ட போய் சொல்லுது, கோழியே நான் பறக்கணும், என்னையே ட்ரெயின் பண்ணி எப்படி பறக்குதுன்னு எனக்கு டீச் பண்ண அப்படின்னு சொல்லுது. உடனே கோழி ஒரு பாறை மேலே நின்றுக்கிட்டு ரெக்கையை விரித்து இப்படி தான் பறக்கணும் அப்படின்னு பறந்து காட்டுதுங்க. உடனே யானையும் அதே மாதிரி பாறையில் நின்றுக்கிட்டு பறக்க ட்ரை பண்ணுதுங்க. ஆனால் என்னாச்சு தெரியுமா? கீழே விழுந்து அந்த யானைக்கு காயம் பட்டுருச்சுங்க. அடுத்து என்ன பண்ணுது தெரியுமா? அந்த யானைக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. அச்சோச்சோ, நம்மளால் பறக்கவே முடியாது, அப்போ நம்ம காகத்திட்ட போய் கேட்கலாம், காகத்துக்கிட்ட போய் எப்படி பறக்கிறதுன்னு கேட்டுட்டு நம்ம நல்லா ட்ரை பண்ணுவோம், நம்ம இந்த சிட்டுக்குருவிட்ட தோக்கவே கூடாது, நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காகத்துக்கிட்ட போய் கேட்குதுங்க. காகமே எப்படி பறக்கிறது அப்படின்னு கேட்குது. உடனே காகம் என்ன சொல்லுது தெரியுமா? யானை நீ ரொம்ப வெயிட்டாக இருக்க, குண்டா இருக்க, நீ ஃபஸ்ட்டு உடம்ப குறை, அப்போ தான் உன்னால் பறக்க முடியும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுதுங்க. உடனே இந்த யானையும் 10 நாள் பட்டினி இருந்து உடம்ப குறைச்சிடுதுங்க. ஆனால் என்னாச்சு தெரியுமா? அந்த யானையால் இப்போ பலம் இல்லாமல் நடக்கவே முடியலைங்க. ஏன்னா 10 நாள் சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும்? நடக்கவே முடியல. அப்போ அந்த யானைக்கு தோணுது, நம்மளால் நடக்கவே முடியல, நம்ம எப்படி பறக்கிறது அப்படின்னு நினைக்குதுங்க. நினச்சிட்டு கண்டிப்பாக நம்மளால் பறக்க முடியாது, நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு 10 டேஸ்க்கு நல்லா சாப்பிட ஆரம்பிக்குதுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கடைசியாக கழுகு கிட்ட போகுது. கழுகு நான் எப்படி பறக்கிறது, எனக்கு பறக்க சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு கேட்குதுங்க. உடனே கழுகு என்ன பண்ணு தெரியுமா? வான்னு ஒரு மலை உச்சி கூட்டிகிட்டு போய் இந்த மலை உச்சியிலேருந்து நல்லா பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு பறந்து காமிக்குதுங்க. இதே மாதிரி நீ என்ன பண்ணுற தெரியுமா? கண்ணை மூடிக்கிட்டு நல்லா குதி, அப்போ நீ பறக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருது.
உடனே இந்த யானை நினைக்குது, இந்த சிட்டுக்குருவி கிட்ட நம்ம தோக்கணுமா, நம்ம பறக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை உச்சி மேலே நின்றுக்கிட்டு பறக்க போகுதுங்க. இதை பார்த்த சிட்டுக்குருவியோ, அச்சச்சோ யானை வந்து இப்போ மலை உச்சியிலேருந்து குதிச்சு அப்படின்னா இறந்து போயிடும், நம்ம இந்த யானைக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யானை பக்கத்தில் போய், யானையே தயவுசெய்து இந்த மலை உச்சியிலேருந்து குதிக்காத, நீ என்கிட்ட தோக்குறேன்னு நினைக்காத, நான் ஏன் இந்த காம்படிஷன் உனக்கு வச்சேன்னா எல்லாருனாலையும் எல்லாமே செய்ய முடியாது, நான் சின்ன உருவமாக இருந்தாலும் என்னால் பறக்க முடியுது, உன்னால் பறக்க முடியல பார்த்தியா, அதனால யாரும் யாருக்கும் பெரியவங்களும் இல்லை சின்னவங்களும் இல்லை, எல்லாரும் சமம், அவங்கவுங்களுக்கு உருவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேலண்ட் இருக்கும், என் உருவத்துக்கு பறக்க முடியுது, அதே மாதிரி ஓ உருவத்துக்கு நீ மரக்கிளையில உடச்சி சாப்பிட்றாத, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும், என்னது நான் சின்னதாக இருக்கேன் அப்படின்னு என்னைய அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத, யாரையுமே அப்படி பண்ணக்கூடாது, பாடி ஷேமிங் பண்ணவே கூடாது அப்படின்னு இந்த சிட்டுக்குருவி அந்த யானைக்கு சொல்லுதுங்க. அப்போ இந்த யானை நினைக்குது, ஆமாம் ஆமாம் நம்ம கீழே விழுந்தா இறந்து போயிடுவோம் அப்படின்னு கூட தெரியாமல் இந்த சிட்டுக்குருவி கிட்ட வின் பண்ணணும் அப்படின்னு நம்ம குதிக்க போயிட்டோமே அப்படின்னு அது தப்பை ரியலைஸ் பண்ணுதுங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இவங்க சின்னவங்களா இருக்காங்க, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம பெருசாக இருக்கோம் அப்படின்ட்டு நம்ம டேலண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்க. எல்லாருமே சமம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.